Vithaigal Iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய விவரம் என்ன என்பதை பத்தி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்ப நாம போடுற வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உடனடியாக உங்களை வந்து சேரும். சரி, என்ன விவரம்னு நாம பார்க்கலாம். திண்டுக்கல்லை சார்ந்த சூரியமூர்த்தி என்பவர் ஒரு வழக்கு தாக்கல் பண்றாரு. அது என்னன்னாக்க, தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இரட்டை இலை சின்னம் தொடர்பாக பல வழக்குகள், பல கோரிக்கை மனுக்கள், பல புகார் மனுக்கள் தேர்தல் ஆணையத்தில் நிலுவையில் இருக்கு. அதன் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த இரட்டை இலை சின்னத்தை EPS அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வராங்க. எனவே அந்த புகார் மனுவின் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு நீதிமன்றம் உத்தரவிடணும்னு சொல்லி அந்த சூரியமூர்த்தி என்பவர் வந்து வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாரு. அது விசாரணைக்கு வந்து விசாரிக்கப்பட்டு இன்னைக்கு நீதி அரசர்களால் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதாவது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதுன்னு அதுக்கு முடிவுரை எழுதாமல் அவர் தொடுத்த மனுவிற்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கு நீதிமன்றம் அப்படின்னு நாம சொல்லலாம். தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு வழிகாட்டுதலை கொடுத்திருக்கு அப்படின்னு நாம இதன் மூலமாக சொல்லலாம். இந்த பக்கம் OPS தரப்பு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த தீர்ப்பால. அப்படி என்ன தீர்ப்பு வந்துச்சுனாக்க, இந்த சின்னம் தொடர்பான வழக்கை விசாரிக்கும் போது தேர்தல் ஆணையம் முடிவெடுக்கும் பொழுது OPS தரப்பு கிட்டையும் கருத்து கேட்டுட்டு தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. அதாவது அந்த இரட்டை இலை சின்னம் EPSக்கு கொடுக்க கூடாதுன்னோ OPSக்கு தான் சொந்தம்னோ சொல்லல. OPS கருத்துக்களை கேட்காமல் அந்த மனுக்களின் மீதோ அந்த சின்னம் தொடர்பான வழக்குகளின் மீதோ அந்த புகாரின் மீதோ எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, OPS கேட்டுட்டு தான் நீங்க முடிவு பண்ணணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தல் கொடுத்திருக்கு தேர்தல் ஆணையத்திற்கு. இன்னும் தேர்தல் ஆணையம் முடிவெடுப்பதற்கு காலம் இருக்கிறது. இப்போ யார் கட்சி கட்டுப்பாட்டுல இருக்கு? கட்சி யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? எடப்பாடி பழனிசாமியுடைய கட்டுப்பாட்டுல. அதிமுக என்ற கட்சியினுடைய தலைவராக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறாரு. அப்போ கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்ட பொறுப்புகள், ஒன்றிய அளவிலான பொறுப்புகள், கட்சியினுடைய தொண்டர்களும் எடப்பாடியின் தலைமையை ஏற்றுக்கொண்டுட்டாங்க. அப்ப அதிமுக என்ற பெயர் கொண்ட கட்சியினுடைய தலைவராக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார் எனும் பொழுது அந்த கட்சிக்கு சொந்தமான சின்னம் மட்டும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட OPSக்கு எப்படி சொந்தமாகும்? அல்லது மற்றவர்களுக்கு சசிகலாவுக்கோ தினகரனுக்கோ எப்படி சொந்தமாகும்? இதுல தினகரன் இன்னைக்கு ஒரு பேட்டியில சொல்றாரு, TTV Dinakaran இன்னைக்கு ஒரு பேட்டியில சொல்றாரு, எடப்பாடியிடமிருந்து அதிமுகவை மீட்பதுதான் எங்களுடைய இலக்கு, அதுதான் எங்களுடைய லட்சியம், அவர் கையில் இருந்து அதிமுக என்ற கட்சியை மீட்பதுதான் எங்களுடைய இலக்குன்றாரு. ஆனா அவரு தனியா கட்சி தொடங்கிட்டாரு. அப்போ வேறொரு கட்சிக்காரர் ஏற்கனவே 2-3 தேர்தலில் அதிமுகவுக்கு எதிராக அவர் போட்டியிட்டதாதான் கணக்கு. அப்ப வேறொரு கட்சியை சார்ந்தவன் அதிமுகவை அபகரிப்பதற்கு திட்டம் போடுறான் அப்படின்னு டிடிவி தினகரனை நீங்க நினைச்சுக்கோங்க. ஆனா நாம பாக்குறதுக்கு இங்க OPS, Sasikala, TTV Dinakaran தான் எடப்பாடியை கவுக்கிறதுக்கு, எடப்பாடி கிட்ட இருந்து கட்சியை புடுங்கிறதுக்கு வேலை செய்யறாங்கன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த மூன்று பேரையும் இணைக்கக்கூடிய ஒரு பெரும்புள்ளி எதுனா பாஜக.
பாஜகவுடைய நீண்ட கால திட்டம் என்ன தெரியுங்களா? தமிழ்நாட்டை ஆளணும், தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாகணும். இந்த பாஜக RSS Sangh Parivar கும்பல்கள் எப்பவுமே அந்த ஷார்ட் டைம்ல இருக்கக்கூடிய அரசியல் பண்ணவே மாட்டாங்க. இவர்களுடைய அரசியல் என்பது லாங் டேர்ம் அரசியல், நீண்ட கால இலக்கு வச்சுதான் இவங்க உழைப்பாங்க. ஏன்னா தமிழகம் போன்ற ஒரு மண்ணுல மிக வலுவாக பகுத்தறிவு சிந்தனைகள் ஊன்றி இருக்கக்கூடிய மண்ணுல அவ்வளவு எளிதாக சனாதன சக்திகளால் நுழைந்து விட முடியாது. ஏன் அப்படின்னு சொல்றோம்னாக்க, நாம கோவிலுக்கும் போவோம், அதே சமயத்துல மத்த மதத்தினரையும் மதிப்போம், மாமா மச்சானா பழகுவோம். இது வட இந்தியாவினுடைய நிலைமை கிடையாது, தமிழ்நாட்டினுடைய நிலைமை. அப்ப பாஜக இங்க கால் ஊன்றணும். பாஜகவுடைய இலக்கு வந்து 2026 தேர்தல் கிடையவே கிடையாது. பாஜகவினுடைய இலக்கு என்பது 2031. அவர்களுடைய செயல் திட்டம் எப்பவுமே லாங் டேர்மா இருக்கணும். அப்போ 2026ல பாஜகவினுடைய செயல் திட்டம் என்ன அப்படின்னாக்க, எதிர்கட்சி தலைவராக மாறணும், பாஜக எதிர்கட்சி என்ற அந்தஸ்துல வந்து உட்காரணும். அடுத்து 2031ல ஆளுங்கட்சியா வரணும். இதுதான் பாஜகவினுடைய நீண்ட கால செயல் திட்டம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். அப்ப வருகின்ற 2026 தேர்தல்ல எதிர்கட்சி வரிசையில பாஜக வந்து அமரணும் அப்படின்னா இங்க எதிர்கட்சியை அழிக்கணும். ஏன்னா ஆளுங்கட்சி இங்க வலுவா இருக்கு, வலுவான ஒரு கூட்டணியோட இருக்கு. அதிமுகவும் இங்க வலுவாதான் இருக்கு, அமைப்பு ரீதியாக வலுவாதான் இருக்கு. ஆனால் தொண்டர்களை சோர்வடைய வச்சது இந்த பிஜேபி கும்பல். தொண்டர்கள் சோர்வடைவதற்கு, பொதுமக்கள் மத்தியில அதிமுகவின் மீது கரையை பூசுவதற்கு முக்கியமான காரணமா இருந்தது இந்த பிஜேபி கும்பல். அப்ப இந்த பாஜக எதிர் வரிசையில, எதிர்கட்சி வரிசையில 2026ல உக்காரணும் அப்படின்னாக்க அதிமுகவை வீழ்த்தி நகர்த்தி விட்டு எதிர்கட்சி வரிசையில உக்காந்தாதான் அடுத்து வரக்கூடிய 2031ல முதல்வர் என்ற பதவியில, ஆளும் கட்சி என்ற பதவியில பாஜக வர முடியும். அப்போ அதிமுகவை அழிச்சாகணும். அப்போ அதிமுகவை அழிப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பாஜக அத்தனை முயற்சிகளையும் பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு இன்னைக்கு. இப்ப எடப்பாடி இருந்து கட்சியை இப்ப பிடுங்க முடியாது. ஏன்னா தொண்டர்களும் சரி, கட்சியினுடைய உறுப்பினர்களும் சரி, கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டார்கள். எடப்பாடி தான் இப்ப தலைவராக இருக்காரு. அப்ப கட்சியை டைரக்டா புடுங்க முடியாது, கட்சியை பிளக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னா சின்னம், அந்த அதிமுக என்ற கட்சியினுடைய உயிர் நாடி என்பது இரட்டை இலை தான். இரட்டை இலைய எங்க இருந்தாலும் போய் சின்ன இருக்குதான் தான் பார்ப்பாங்க, வேட்பாளர் பேர்லாம் பார்க்க மாட்டாங்க. சூரியன் இருக்கா, ரெட்டலை இருக்கா, போடு ஓட்ட, அவ்வளவுதான். அப்ப அந்த இரட்டை இலை என்ற சின்னம் உயிர் நாடி, அதிமுகவினுடைய உயிர் நாடி. அந்த உயிர் நாடிய இன்னைக்கு சிக்கலுக்குள்ள வச்சிருக்கிறது சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி. அப்ப இவங்க மூணு பேரையும் பின்னின்று இயக்குவது பாஜக. அப்ப அதிமுகவை வீழ்த்தணும், எதிர்கட்சி வரிசையிலிருந்து அகற்றணும்னா முதல்ல அந்த சின்னத்தை ஒழிக்கணும். இப்ப கட்சியை புடுங்க முடியாது, கட்சி சேஃப் ஆயிடுச்சு. இப்ப சின்னம் பாதிப்புல இருக்கு. அப்ப சின்னம் என்ற ஒன்றை வச்சுதான் இன்றைக்கு பிஜேபி இவ்வளவு அலும்பல்களை பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு நீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தலை கொடுத்திருக்கு, ஓபிஎஸ் கேட்காம நீங்க முடிவெடுக்க கூடாதுன்னு தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லியிருக்கு. அந்த தேர்தல் ஆணையம் யார் கட்டுப்பாட்டுல இருக்கு? பாஜக கட்டுப்பாட்டுல இருக்கு. ஏன்னா தேர்தல் ஆணையர்களை நியமிப்பது பாஜக, டைரக்டா பாஜக. முன்னெல்லாம் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், ஆளுங்கட்சி தலைவர், இவங்க மூணு பேரும் ஒன்னா இருந்துதான் எப்படி ஒரு நீதித்துறையில ஒருத்தவங்க, எதிர்கட்சியில ஒருத்தவங்க, ஆளுங்கட்சியில ஒருத்தவங்க, இவங்க 3 பேரும் சேர்ந்துதான் தேர்தல் ஆணையரை நியமிக்கணும். அந்த சட்டத்துல போன வருடம் தளர்வு ஏற்படுத்தி அதுல எதிர்கட்சி தலைவர் நீதிமன்ற நீதிபதிகள் இருக்க தேவையில்ல, உச்ச நீதிமன்ற நீதிபதி இருக்க தேவையில்ல, அந்த இடத்துல பிரதமரும் ஒரு அமைச்சரும் இருந்தா போதுன்ற நிலையை பாஜக கொண்டு வந்துருச்சு. அப்ப தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாஜக கட்டுப்பாட்டுல வந்துருச்சு. அப்ப பாஜக கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் அதிமுகவுக்கு எப்படி ஆதரவா செயல்படும்? ஒண்ணு அதிமுகவை மிரட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை மிரட்டும், உங்களுக்கு சின்னம் வேணும்னா பாஜக கூட கூட்டணிக்கு போங்க. அப்ப சின்னம் வேணாம் அப்படின்னாக்க நீங்க தனிச்சு நின்னுங்க, சின்னத்தை நாங்க ஓபிஎஸ் கொடுத்துறோம் அப்படின்னு தான் அடுத்து மிரட்டுவாங்க. இது மிகப்பெரிய சிக்கல் அதிமுகவுக்கு என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக தெளிவாக அவர் பிஜேபி கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டாரு. எதற்காக பிஜேபி அதிமுக கூட கூட்டணியை விரும்புது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது விரும்புவதற்கு ஒரே காரணம் அதிமுகவை அழிக்க. அதிமுக தனிச்சு நின்னாலே ஜெயிக்குங்க. ஆனா பாஜக கூட கூட்டணி சேர்ந்தா வாய்ப்பே இல்லை ராஜா. பாஜக கூட கூட்டணின்னு ஒரு வார்த்தை எடப்பாடி சொன்னாலே 20% வாக்குகள் காலி. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டணின்னு சொன்னாலே 20% வாக்குகள் காலி. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கிறித்துவர்களும் இஸ்லாமியர்களும் தலித்துகளும் பிஜேபிக்கு எதிராக இருக்கிறாங்க. இந்த சூழல்ல நீங்க கூட்டணின்னு சொன்னாலே இந்த 20% வாக்குகள் காலி. இஸ்லாமியர் வாக்குகளும் கிறித்துவர்கள் வாக்குகளையும் அப்படியே கண்ணை மூடி கொண்டு போய் திமுக குத்திடுவானுங்க. அப்போ பிஜேபி அதிமுக கூட கூட்டணி சேர விரும்புவது அதிமுகவை அழிப்பதற்கு, வெற்றி பெறுவதற்கு இல்ல. அதிமுகவை அழிச்சிட்டு அந்த இடத்துல பிஜேபி வந்து நிரப்பும். இதை ஒவ்வொரு மாநிலங்களையும் பிஜேபி தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அதிமுகவை அழிக்கணும்னா கட்சியை உடைக்க முடியாது. அப்ப சின்னத்தை பறிச்சா ஓட்டு சதவீதம் குறையும். இரண்டாம் இடத்துக்கு யார் வருவாங்க? பாஜக வருவாங்க. அப்ப இரண்டாம் இடத்துக்கு பாஜக வந்தாங்கன்னா எதிர்கட்சின்னு அர்த்தம். அடுத்த எலெக்ஷன் 2031 ஆளுங்கட்சிக்கு இவர்கள் முயற்சி பண்ணுவாங்க. அப்போ முழுவதுமாக அதிமுகவை துடை தருவதுதான் இவருடைய எண்ணம். இப்ப ஒருவேளை இரட்டை இலை சின்னம் அதிமுக வரலன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணி கட்சி யாரும் வரமாட்டாங்க. இப்ப இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, சின்னம் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு சிக்கல் இருக்கும்போது அப்ப அதிமுகவை நம்பி எந்த தைரியத்துல கூட்டணி கட்சி தலைவர்களும் வருவாங்க? இது ஒரு சிக்கல்கள் இருக்குல்ல. அதனால்தான் இன்றைய வரைக்கும் கூட்டணி வலுப்பெறாமல், கூட்டணி கட்சிக்கு கூட்டணிக்கு வராமல் பல பேர் வந்து தயங்குவது காரணம் இதுதான். அப்ப பிஜேபி தான் முழுக்க முழுக்க பின்னாடி நின்று இன்றைக்கு இயக்கி கொண்டிருக்கிறது டிடிவியும் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும். இதை அதிமுக தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரே ஸ்டாண்டர்டா ஸ்டெடியா நீங்க எடப்பாடியாரின் கரங்களை வலுப்படுத்தினா மட்டும்தான் இந்த பிஜேபியினுடைய சதி வலையிலிருந்து நீங்க வெளியில வர முடியும். நீங்க ஆளுங்கட்சியா ஆகலனா கூட எதிர்கட்சி வரிசையில் நின்று உங்களால களமாட முடியும். பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்தாலே 20% வாக்கு வங்கி காலி. இங்க இருக்கக்கூடிய அரசியல் புரோக்கர்கள்லாம் சொல்லுவாங்க பிஜேபி கூட தான் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எடப்பாடி தெளிவா இருக்கிறாரு. தொண்டர்களும் அதே தெளிவான மனநிலையில நீங்க களத்துல இறங்கி செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். பாஜகவினுடைய இந்த மாய வலைக்குள்ள ஒருபோதும் நீங்கள் சிக்கிக் கொள்ளக்கூடாது. இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு முடிவல்ல. சின்னம் வந்து அப்படியே பறிச்சிட முடியாது. ஏன்னா கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களும் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் தான் கட்சியை தவிர OPS என்ற தனிநபர் கட்சி கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்சின்றது ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் சின்னத்தை கொடுப்பாங்க. அதனால இந்த அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் மனம் தளராம தைரியமா இருங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து இரட்டை இலை சின்னம் கிடைக்கும். இது அவ்வளவு எளிதாக இரட்டை இலையை பிடுங்கி விட முடியாது. ஒருவேளை அப்படி பிடுங்கும் பட்சத்தில் ஒரு மாபெரும் மக்கள் போராட்டம் இந்த தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு எதிராக நடக்கும். பிஜேபியினுடைய இந்த மாய வலைகளுக்கோ மிரட்டலுக்கோ ஒருபோதும் அதிமுக அடிபணிய கூடாது என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த பிஜேபியை நீங்க கூட்டணி, பிஜேபி கூட கூட்டணினால 20% வாக்கு காலியாயிடும். எனவே நீங்க எந்த அளவுக்கு தனிச்சு நிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெற்றி சதவீதம் அதிகமாகும் அதிமுகவுக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சின்னம் தொடர்பான வழக்கு தேர்தல் ஆணையம் என்ன முடிவெடுக்க போகுது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு, இந்த பாஜகவினுடைய சதி வலைகளை தன்னுடைய எதிரிகளை எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துவாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி தோழர்களே.